ஏதோ ஒரு பத்து பேர் சேர்ந்த சேர்ந்து ஆரம்பித்த கட்சி அல்ல. உங்களுடைய அனைவருடைய ஒவ்வொருடைய உழைப்பையும் மையப்படுத்தி ஒவ்வொருடைய உழைப்பாலும் இந்த அளவிற்கு ஒன்றை வருட காலத்தில் எந்த அளவுக்கு வளர முடியுமோ அந்த அளவுக்கு இந்த கட்சியை வளர்த்த உங்கள் அனைவருக்கும் என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். அரசியல் அப்படின்னா என்ன? அரசியல் கட்சி அப்படின்னா என்ன? பொதுமக்களுடைய வாழ்க்கைக்கு தேவையான, பொதுமக்களை பாதுகாக்கக்கூடிய, பொதுமக்களுடைய பிரச்சனைகளுக்கு தீர்வு சொல்லக்கூடிய ஒரு அமைப்பு தான் அரசியல். அந்த அரசியலை நாம் எப்படி முன்னெடுக்கிறோம் என்பதை பொறுத்துதான் ஒவ்வொருடைய அரசியல் கட்சிகளுடைய வளர்ச்சியும் இருக்கும். நிறைய பேர் சொல்லுவாங்க, நீங்கள் எல்லாம் சாதிய அரசியலை செய்து கொண்டிருக்கிறீர்களா? இல்ல. முதன் முதலாக திராவிட முன்னேற்ற கழகம் ஆரம்பிக்கப்பட்ட போது அண்ணாதுரை என்ற முதலியார் ஆரம்பித்த கட்சி என்பதால் தான் இன்றைய அளவிலும் அது முதலியார் கட்சி என்ற முதலில் ஒரு பின்பத்தை உருவாக்கி அதன் பின்னர் ஒரு சமுதாய பொதுவான நீரோட்டத்திற்கு கொண்டு வந்த இயக்கம்தான் திராவிட முன்னேற்ற கழகம். ஆனால் அது ஆரம்பத்திலே முதலியார் முதலியார்களால், அதாவது தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பெரிய பெரிய முதலியார்களால் ஆரம்பிக்கப்பட்ட அரசியல் கட்சி பின்பு பொது நீரோட்டத்திலே கலந்து அந்த அரசியல் கட்சி திராவிட முன்னேற்ற கழகமாக பரிணமித்தது. ஒரு மிகப்பெரிய காங்கிரஸ் என்ற ஒரு கட்சியை அழித்து ஆட்சிக்கு வந்த கட்சி திராவிட முன்னேற்ற கழகம் என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறேன். என்ன காரணம்னா, ஜாதிய பின்புலம் இல்லாத எந்த ஒரு அரசியல் கட்சியும் இன்றைய இன்றைய தமிழ்நாட்டிலே இல்லை என்பதுதான் யதார்த்தமான உண்மை. இது எல்லாரும் புரிஞ்சுக்கணும். ஏதோ ஒரு கட்சிக்காக, ஏதோ ஒரு சமுதாயத்திற்காக ஆரம்பிக்கப்பட்டல்ல. தமிழ்நாட்டிலே இருக்கக்கூடிய மிகவும் பிற்படுத்தப்பட்ட சமூகத்திற்கும் ஒரு பர்சன்டேஜ், அரை பர்சன்டேஜ் சதவீதங்கள் இருக்கக்கூடிய இருக்கக்கூடிய நபர்களுக்கு, அந்த சமூகத்திற்கு யார் குரல் கொடுப்பார்கள்? இன்றைய அளவிலே குறவர் சமூகத்திற்கு சாதாரணமாக சாதி சான்றிதழ் கிடைக்காத குறவர் சமூகம் எத்தனை எத்தனை சமூகம் இருக்கு தெரியுமா? அவர்களுக்காக யார் குரல் கொடுப்பார்கள்? அனைத்து ஒடுக்கப்பட்ட, நசுக்கப்பட்ட அனைத்து அனைத்து சமூகத்திற்கும் குரல் கொடுக்கக்கூடிய ஒரே கட்சியாக பசுமை பாரத மக்கள் கட்சியை உருவாக்க வேண்டும் என்ற எண்ணத்தில் ஏற்படுத்தப்பட்டதுதான் இந்த கட்சி.
ஏதோ தேர்தல் அரசியல் தேர்தல் அரசியல் பேச தேர்தல் அரசியல் தான். ஆரம்பத்திலே தமிழ்நாடு முழுமைக்கும் ஒரு கட்சியை நாம் தமிழர் கட்சி என்ற கட்சியாக திரு சீமான் அவர்கள் உருவாக்கினார்கள். அன்றைக்கு இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலையும் நாம் தமிழர் கட்சி போட்டி போட்டது. அந்த நாம் தமிழர் கட்சி போட்டி போட்ட இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலும் அந்த கட்சி பெற்ற வாக்குகளோட எண்ணிக்கை சராசரியாக என்ன தெரியுமா? இருநூத்தி ஐம்பதுல இருந்து முன்னூறு வாக்குகள் மட்டுமே நாம் தமிழர் கட்சி பெற்றிருக்கிறது. என்ன காரணம்? ஒரு கட்சி அதை அங்கீகாரத்தை அடைய வேண்டும், அதிகாரத்தை அடைய வேண்டும் என்றால் அதற்கான உழைப்பை மூலதனமாக போட்டு ஆரம்பிக்க வேண்டிய அந்த வகையிலே பதினைந்து ஆண்டுகள் கழித்து எட்டு சதவீத வாக்குகளை பெற்று தமிழ்நாட்டிலே ஒரு அங்கீகரிக்கப்பட்ட அரசியல் கட்சிகளாக உருவாகுவதற்கு அவர்களுக்கு பதினைந்து வருடங்கள் தேவைப்பட்டது. நல்லா புரிஞ்சுக்கணும். ஆனால் பசுமை பாரத மக்கள் கட்சி அந்த அளவிற்கு இல்லாமல் முப்பத்தெட்டு மாவட்டங்களிலும் நிர்வாகிகளையும் போட்டு பசுமை பாரத மக்கள் கட்சியை நம்முடைய சமூக மக்கள் மட்டுமல்லாத எல்லா சமூக மக்களுக்கும் கொன்றடைய செய்ய செய்த உங்கள் மாநில நிர்வாகிகள், மாவட்ட நிர்வாகிகள் எல்லோருக்கும் என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். என்ன காரணம்னா, இன்றைக்கு திருநெல்வேலி மட்டுமல்லாது தென்காசி மட்டுமல்லாது எல்லா மாவட்டங்களிலும் ஒரு அரசியல் சூழ்நிலையை உருவாக்க வேண்டிய சூழ்நிலைகள் எல்லா மாவட்ட செயலாளர்களுக்கும் மாவட்ட பொறுப்பாளர்களுக்கும் இருக்கு. அரசியல்னா என்ன செய்யணும்? மக்களை மட்டுமல்லாது அரசியல் கட்சிகளையும் திரும்பி பார்க்க வைக்க வேண்டியதுதான் ஒரு அரசியல் கட்சியினுடைய தலையாய கடமை. அப்படின்னா என்ன செய்யணும்? பிரச்சனைகள் எங்கு இருக்குது என்பதை தேடி கண்டுபிடியுங்கள். பிரச்சனைகளை சரி செய்யக்கூடிய வழிமுறைகளை கண்டுபிடியுங்கள். பிரச்சனைகளை சரி செய்வதற்கு பிரச்சனைகளை உருவாக்க நீங்கள் கற்றுக்கொண்டீர்கள். அப்படியானால் நீங்கள் அரசியலாக பரிணமிக்க முடியும் என்பதை தான் இன்றைய காலகட்டத்தில் உங்களுக்கு ஒரு அரசியல் பயிலரமாக உங்களுக்கு சொல்கிறேன். நேற்று உண்மையிலே சிறப்பான ஒரு சம்பவம். தென்காசி மாவட்டத்திலே ஒரு மெயின் ரோட்ல, அதாவது நேஷனல் ஹைவேஸ்ல எந்த ஒரு மதுபான கூடமும் இருக்கக்கூடாது என்பது அரசாணை. அதை மீறி ஒரு மதுபான கூடம் திறப்பதற்கு எதிர்ப்பு தெரிவித்து மதுபான பாட்டில்களை உடம்புல மாலையா போட்டு ஒரு பிரச்சனையை உருவாக்கி அதற்கான சொல்யூஷனை தேடுவதற்கு தென்காசி மாவட்ட செயலாளர் அந்த ஒரு சிறப்பான வேலைகளை செய்து கொண்டிருந்தார். அவருக்கு உண்மையிலே நெஞ்சார்ந்த வாழ்த்துக்கள். இதே மாதிரியான ஒவ்வொரு முன்னெடுப்புகளும் ஒவ்வொரு மாவட்டத்திலும் நீங்க செய்தால் இன்னும் மூன்று மாத காலம் இருக்குது. நல்லா புரிஞ்சுக்கணும். மூன்று மாத காலத்துல எத்தனை திங்கக்கிழமை வருது, எத்தனை செவ்வாய்க்கிழமை வருது, திங்கட்கிழமை என்னைக்கெல்லாம் வருதோ அன்னைக்கு மண்டே பெட்டிஷனை கொடுத்து அந்த பிரச்சனையை உருவாக்குறதுக்கு உண்டான வேலைகளை செய்யுங்க. பிரச்சனைகளை தீர்க்கிறதுக்கு உண்டான வழிமுறைகளை செய்யுங்க. வித்தியாசமான முறைகள், அணுகுமுறைகள் இருந்தால் பத்திரிகைகளையும் நம்மை பார்க்கும். கொல்லர் சமுதாய பிரச்சனைக்கு திருநெல்வேலி மாவட்டத்தில் ஒரு ஆர்ப்பாட்டத்தை நடத்தினோம். அந்த பிரச்சனை எப்படி மாறுச்சு தெரியுமா?
அருவாள் அடிக்கக்கூடிய விற்க விற்பனை செய்யக்கூடிய நபர்களை கைது செய்யும் பட்சத்தில் ஆன்லைனில் இருந்து வரக்கூடிய அருவாள்களை நூறு அருவாள்களை ஒவ்வொரு திருநெல்வேலி மாவட்ட ஆட்சித்தலைவருக்கு, திருநெல்வேலி மாவட்ட காவல் கண்காணிப்பருக்கு கொடுத்தேன்னு சொன்ன ஒரு வார்த்தை தமிழ்நாட்டிலே திருநெல்வேலி திருநெல்வேலியிலிருந்து உதித்த ஒரு வார்த்தை தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அனைத்து மாவட்ட பத்திரிகைகளையும் அந்த செய்தி எதிரொலித்தது. ஏன்னா வித்தியாசமான கோணத்திலே சிந்தியுங்கள், வித்தியாசமான வார்த்தைகளை பேசுங்கள், வித்தியாசமாக நம்மளை யார் எப்படி கவர்வார்கள் என்கின்ற ஒரு எண்ணத்தை நீங்கள் மாநில நிர்வாகிகள், மாவட்ட நிர்வாகிகள் விதைக்க வேண்டும் என்பதை இந்த கூட்டத்தின் வாயிலாக கேட்டுக்கிறேன். அடுத்த திங்கக்கிழமை, செவ்வாய்க்கிழமை, திங்கக்கிழமைனா மண்டே பெட்டிஷன். இந்த மண்டே பெட்டிஷன்ல உங்கள் ஊர், உங்கள் பகுதியில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை நம்முடைய லெட்டர் எடுத்துக்கொண்டு போய் பிரச்சனையை மாவட்ட நிர்வாகத்துக்கு தெரியப்படுத்துங்க. மாவட்ட நிர்வாகம் அதை ஒரு வாரத்திற்குள் சரி செய்யவில்லை என்றால் அடுத்த வாரம் திங்கட்கிழமை மாவட்ட ஆட்சித்தலைவர் முன்னால பசுமை பாரத மக்கள் கட்சி சார்பாக ஆர்ப்பாட்டம் நடைபெறும் என்று அறிவிங்கள். பிரச்சனை அன்றைக்கு சாயங்காலமே தீர்ந்துவிடும் என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறேன். ஏனென்றால் பிரச்சனைக்குரிய நபர்கள் மட்டுமே இன்றைய கால அரசியல் சூழ்நிலைகளில் சாதித்துக் கொண்டிருக்கிறார்கள் என்பதுதான் யதார்த்தமான உண்மை. நாம பிரச்சனையை தேடி போக வேண்டாம். நமக்கு நம் கண் முன்னாலே பார்க்கக்கூடிய பிரச்சனைகளை கையில் எடுங்கள், அதற்குண்டான வழிமுறைகளை ஆராயுங்கள். பிரச்சனைகள் எதுவாக இருந்தாலும் நாங்கள் பார்த்துக் கொள்கிறோம். உங்களுக்கு முன்னால் நான் அங்கு வந்து நிற்பேன். என்னை தாண்டி பிரச்சனைகள் உங்களுக்கு வரும் என்பதை இந்த நேரத்திலே ஆணித்தரமாக தெரிவித்துக் கொள்கிறேன். அடுத்த அரசியல் பிரச்சனைகளை பற்றி பேசணும். பிரதான கட்சிகள் நம்முடைய கூட்டணிக்கான பேச்சுவார்த்தைகளை தொடங்கி இருக்கிறோம். யதார்த்தமான அரசியல் சூழ்நிலைகளை நாமும் கூர்ந்து கவனித்துக் கொண்டிருக்கிறோம். இந்த இருபத்தாறு தேர்தலில் நாம் அடி அடி எடுத்து வைக்கக்கூடிய அடி சரியான அடியாகவும் இருக்க வேண்டும், சரியான பாதையாகவும் இருக்க வேண்டும். ஜெயிச்சிட்டோம் அப்படிங்கிற பாசிட்டிவ் எனர்ஜி மட்டும்தான் நம்ம கிட்ட அடுத்தா வரணும். அப்படியானால் எந்த மாதிரியான ஒரு அரசியல் சூழ்நிலைகளை பொறுத்து நம்முடைய அடுத்த அடியை எடுத்து வைக்க வேண்டும் என்ற மிகுந்த கவனத்தோடு நம்முடைய அடியை எடுத்து வைக்க. ஏன்னா இது ஆறாண்டு கால உழைப்பு. இந்த ஆறாண்டு கால உழைப்பை யாருக்காகவும் எதற்காகவும் தியாகம் செய்வதற்கு இந்த சமூகமும் இல்லை, பசுமை பாரத மக்கள் கட்சியும் இல்லை என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறேன். அது எந்த விலை கொடுத்தாக இருந்தாலும், என்ன விலை கொடுத்தாலும் அதற்கான தீர்வை எட்டுவதற்கு நாம் எப்போதும் தயாராக இருக்கிறோம். நிறைய நம்முடைய சமுதாய தலைவர்கள், அரசியல் கட்சியினுடைய தலைவர்கள் சொன்னாங்க, எந்த கட்சியில நீங்கள் சீட்டுக்கு வாங்கினாலும் அதற்கான செலவழிக்கக்கூடிய தகுதி உங்களுக்கு இருக்கிறதா, செலவழிக்கக்கூடிய வாய்ப்புகள் உங்களுக்கு இருக்கிறதான்னு கேட்டாங்க. ஒரே ஒரு சிம்பிளான பதில் சொன்னேன்.
ஐந்து சீட்டு கொடுத்தாலும் பசுமை பாரத மக்கள் கட்சி செலவழிக்கக்கூடிய தகுதியையும் திறமையும் இருக்கிறது. அது எந்த ரூபத்துல உங்களுக்கு பணம் வருமோ அந்த ரூபத்துல பணம் வருவதற்கான வழிமுறைகள் எல்லாவற்றையும் பசுமை பாரத மக்கள் கட்சி சார்பாக நாம் செய்து கொண்டிருக்கிறோம் என்பதை இந்த நேரத்திலே தெரிவித்துக் கொள்கிறேன். இன்னொரு நல்ல விஷயம், எந்த கட்சியிலே இருந்தாலும் எந்த கட்சியாக இருந்தாலும் நம்மை அரவணைக்கக்கூடிய, நம்மை ஆதரிக்கக்கூடிய, நமக்கு அங்கீகாரம் கொடுக்கக்கூடிய கட்சியுடன் மட்டுமே நமக்கு கூட்டணி என்பதையும் தெரிவித்துக் கொண்டு, வரக்கூடிய காலகட்டங்களில் நமக்கு எந்த கட்சியும் அங்கீகாரம் கொடுக்கவில்லை, எந்த கட்சியும் ஆதரிக்கவில்லை என்று சொன்னாலும் எந்த அரசியல் கட்சி ஆட்சியை இழக்கிறதோ, எந்த அரசியல் கட்சி ஆட்சியை ஆதரிக்கிறதோ, முழுமையா சொல்றேன், எந்த அரசியல் கட்சி வெற்றி வாய்ப்பை இழக்கிறதோ அதற்கு காரணமாக பசுமை பாரத மக்கள் கட்சி இருக்கும் என்பதை இந்த நேரத்திலே தெரிவித்துக் கொள்கிறேன். வேற ஏதாவது உங்களுக்கு ஒவ்வொரு மாவட்டத்தை பொறுத்தளவுலையும் எந்த மாவட்டத்திலேயாவது ஏதாவது ஒரு பிரச்சனைகள் இருந்தால் பிரச்சனைகளை முதலில் கையில் எடுங்கள். இந்த மூன்று மாத காலம் இருக்கிறது. இந்த மூன்று மாத காலத்திலும் எல்லா மாவட்டம், இன்றைக்கு கிட்டத்தட்ட ஒரு பதினோரு மாவட்டம் வந்திருக்கீங்க. இந்த பதினோரு மாவட்டத்திலையும் முன்னெடுப்புகளை முன்னெடுங்கள், பிரச்சனைகளை கையாளுங்கள், பிரச்சனைகளை சமாளியுங்கள். அடுத்த முறை சென்னையிலாவது ஏதோ ஒரு முக்கியமான தலைநகரத்திலே நம்முடைய பசுமை பாரத மக்கள் கட்சியுடைய ஒட்டுமொத்த பொதுக்குழு கூட்டத்தையும் நடத்தி வரக்கூடிய பிப்ரவரி மாதத்திலே சென்னை அல்லது கும்பகோணத்தில் பசுமை பாரத மக்கள் கட்சியினுடைய சார்பாக மாநில மாநாடு நடைபெறும் என்பதை இந்த நேரத்திலே அறிவிப்பாக வெளியிட்டு உங்கள் அனைவரையும் சந்தித்ததிலே மகிழ்ச்சி, உங்களிடத்திலே பேசியதிலே மகிழ்ச்சி. எதிர்காலம் நம்முடைய காலம். வணக்கங்கள், வாழ்த்துக்கள்.